அடடே, அமெரிக்கா மத்தியஸ்தம் செஞ்சதாம். ஆனால் பிரதமர் மோடி என்ன சொல்றார் தெரியுமா? பாகிஸ்தானுடனான போர் நிறுத்தம் குறித்து இப்போ ஒரு பெரிய சர்ச்சை. இந்தியாவும் பாகிஸ்தானும் காஷ்மீரில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு பயங்கர சண்டையில இருந்தாங்க. கிட்டத்தட்ட நாலு நாள் மோதல். அப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அமெரிக்கா தான் மத்தியஸ்தம் செஞ்சு இந்த சண்டையை நிறுத்தினதா சொன்னாரு. ஆனா நம்ம பிரதமர் மோடி ட்ரம்ப்புக்கு நேர்மையா ஒன்னு சொல்லியிருக்காரு. இந்திய ராணுவத்துக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் இடையில நேரடி பேச்சுவார்த்தை மூலமா தான் போர் நிறுத்தம் நடந்ததாம். வேற எந்த மத்தியஸ்தமும் நடக்கலன்னு உறுதியா சொல்லியிருக்கார். இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி என்ன சொல்லியிருக்கார்னா, இந்தியா இதுவரைக்கும் எந்த மத்தியஸ்தத்தையும் ஏத்துக்கிட்டதில்லை, இனியும் ஏத்துக்காதுன்னு பிரதமர் மோடி ட்ரம்ப் கிட்ட தெளிவா சொல்லிட்டாராம். ட்ரம்ப் ஜி செவன் உச்சி மாநாட்டுல மோடியை சந்திக்க முடியாம போனதால அவரோட வற்புறுத்தலால் தான் செவ்வாய்க்கிழமை இரவு முப்பத்தி அஞ்சு நிமிஷம் பேசினாராம். பாகிஸ்தான் கூட ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் நடந்துகிட்டு இருக்குன்னு மோடி சொன்னாராம். இந்தியா தீவிரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் உறுதியா இருக்குன்னு ட்ரம்ப் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்கா சொன்னதுக்கும் இந்திய வெளிவிவகாரத்துறை சொன்னதுக்கும் இடையே முரண்பாடு இருக்குது. இதுல உண்மையிலேயே என்னதான் நடந்ததுன்னு உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க.